போல காவேரியில 500 கோடி ரூபாய் செலவில் மாயனூர் போன்று கதவணை புஞ்சை புகழூர் பகுதியில் 1.25 TMC தண்ணீர் தேக்க முடியும். இப்பொழுது தண்ணீர் வீணா போகுதுன்னு சொல்றாங்க. அப்படி தடுப்பணைகள் கட்டுவதற்கு நிதிகளை கொடுத்திருக்கிறார். அப்படி தடுப்பணை கட்டும் பொழுது அந்த டேமுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்முடைய குடிநீர் கிணறுகள் எல்லாம் எப்பொழுதும் தண்ணீர் பிரச்சனையே இருக்காது. இது மட்டுமல்ல, நெரூர் பகுதியிலும் குளித்தலை பகுதியிலும் இதே போன்ற கதவணையை கட்டுவதற்கு மாண்பு முதலமைச்சர் ஆய்வுப் பணிகள் மேற்கொள்வதற்கு 50 லட்சம் ரூபாய் நிதியை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், புரட்சி தலைவி அம்மா அவர் இருக்கும் பொழுதுதான் தொலைநோக்கு திட்டங்களை கொண்டு வந்த தலைவி. நீங்களும் பெண்களாக இருக்கிறீர்கள், அவரும் ஒரு பெண் என்ற முறையில பெண்களுக்கான திட்டங்களை முழுமைப்படுத்திய முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உங்களுக்கான திட்டங்களை தான் அதிகமாக கொடுத்தார். சென்ற 5 ஆண்டு காலம் மிக்சி கிரைண்டர் மின்விசிறி திட்டத்தை கொடுத்தார் முழுமையாக. அதே போல எந்த திட்டமாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கான திட்டங்களை கொடுத்திருக்கிறார். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு இலவச ஆடுகள், கறவை மாடுகள், கோழிகள், அதே போல விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்திற்கு பண்ணை கருவிகள், இலவச இடுபொருட்கள் என்று அது ட்ரிப்பு, அதாவது சொட்டு நீர் பாசனத்திற்கு அனைத்தும் இலவசம் என்று அனைத்தையும் கொடுத்து இந்தியாவில் தலை சிறந்த மாநிலமாக, முன்னேறிய மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்று அவர் நம்மை விட்டு மறைந்து விட்டாலும் அவர் கொடுத்த திட்டங்கள் அத்தனையும் மாண்புமிகு முதலமைச்சர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார், ஒன்று விடாமல். எனவே இந்த திட்டத்திலே நீங்கள் பயன்பெற மனுக்களை கொடுக்க வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அனைவருடைய மனுக்களையும் நிச்சயமாக பரிசீலித்து அதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அதன் பயன் உங்களுக்கு சென்றடை. மற்றும் இந்த நிகழ்ச்சியில் என்னோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கரூர் ஒன்றிய குழுவுடைய முன்னாள் கூட்டுறவு வங்கியினுடைய தலைவர் வை நெடுஞ்செழியன் அவர்களே, அண்ணன் பி சிவசாமி அவர்களே, கூட்டுறவு வங்கியினுடைய தலைவர் அண்ணன் பேங்க் நடராஜன் அவர்களே, கரூர் மாவட்டத்தில் கூட நிலுவையில் இருக்கக்கூடியவர்களுக்கு 2000 பேருக்கு ஒரு பவுன் தங்கம் வழங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். மிக விரைவில் அது வழங்கப்படும்.